Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், தேர்தல் பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் thuglak idhaya அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
தமிழ்நாட்டில் அமைச்சரவை மாற்றம்லாம் நடைபெற்றிருக்கிறது. அது குறிப்பாக senthilbalaji அவர்களுடைய அமைச்சரிலிருந்தே அவரை நீக்கியதுங்கிறது ஒரு திமுக தளத்தில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்க தான் செந்தில் பாலாஜியை தான் அவங்க ரொம்ப முக்கியமாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அவர் சிறையில் இருந்தபோது கூட சிறையிலிருந்தே திமுக கோவை மேயரை தீர்மானிச்சார்னு சொல்லுவாங்க. உள்ளாட்சி தேர்தலில் அதிமுகவின் செல்வாக்குமிக்க பகுதியான மேற்கு மண்டலத்தில் திமுகவை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைத்தவர் போன்ற பல்வேறு விஷயங்கள் அவரை நம்பிக்கையோடு இருந்தாங்க. இந்த நிலையில் அவரோட அமைச்சர் பதவியிலிருந்து இறக்கியிருப்பதை வந்து எப்படி பார்க்கறது? அரசியல் ரீதியாக அது திமுகவுக்கு பின்னடைவா, இல்லை அரசியல் களத்தில் இதை காமிச்சு இது அவங்களுக்கு ஒரு வெற்றியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, பொதுவாக நீங்கள் வந்து இது ஒரு திமுகவுக்கு இப்போ ரெண்டு அமைச்சர்களை ஒரே நேரத்தில் பதவி இறக்க வைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது ஒரு விதத்தில் திமுகவுக்கு பின்னடைவுன்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் செந்தில் பாலாஜியை பொறுத்தளவில் நீங்கள் வந்து அவர் அதிகாரத்தில் இருந்தால் தான் செயல்பட முடியும், அவரை முடக்கி வைக்க முடியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அதிமுக இருந்தப்பயே வந்து இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு அவருக்கு. அப்போ அதை சந்திச்சார். அதுக்கப்புறம் வந்து அதை 18 எம்எல்ஏ போய் அவருடைய பதவி பறி போய் திரும்ப திமுகவில் சேர்ந்து திமுகவில் ஒரு இடைத்தேர்தல், அதாவது ஆளுங்கட்சி அதிமுகவாக இருக்கும்போது இவர் வந்து எதிர்கட்சியாக இருந்து அங்கே இருந்து செயல்பட்டார். அப்பையும் அரவக்குறிச்சி தொகுதியில் அவர் வெற்றி பெற்றார். இத்தனைக்கும் அவர் கரூர் தொகுதி தான் அவருடைய சொந்த தொகுதி. ஆனால் அந்த தடவை ஜெயலலிதா வந்து அவருக்கு வேணும்னே அரவக்குறிச்சி தொகுதியை கொடுத்து கரூருக்கு விஜயபாஸ்கரை கொடுத்தாங்க, இவர் மேலே இருந்த அதிருப்தியில் பதவி விலக்குனதுனால. அப்படிப்பட்ட அரவக்குறிச்சி தொகுதியிலே திரும்ப அவர் வந்து நின்று திமுக சார்பில் நின்று அதிமுகவில் ஜெயிச்ச அதே தொகுதியில் திமுகவில் நின்று ஒரு வேட்பாளர் ஜெயிக்கிறார். ஏற்கனவே அனிதா ராதாகிருஷ்ணன்லாம் அப்படிதான் ஜெயிச்சார்.
ஆனால் அரவக்குறிச்சி கொஞ்சம் அதிமுக சார்பான தொகுதி தானே,
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு கிராமப்புறங்கள் நிறைந்த தொகுதி. ரெண்டாவது இவர், ஆமாம், ரெண்டாவது இவருக்கு சொந்த தொகுதி இங்கே இருக்குது, வெளியூர்காரர் மாதிரியான ஒரு சித்தரிப்பு இருக்கும் சொல்கிறேன்.
அது admk க்கு தான் ஃபார்ம்.
அந்த மாதிரிலாம் இருந்தும் அதையும் தாண்டி அரவக்குறிச்சி தொகுதி மாதிரி வந்து ஜெயிச்சார்.
அதையும் தாண்டி ஜெயிச்சிருக்காரு.
அரவக்குறிச்சியில் எதிர்கட்சியாக இருந்து ஜெயிச்சார்.
பெரும்பாலும் காங்கிரஸ் இது திமுக காங்கிரஸுக்கு கொடுத்துரும் அந்த தொகுதியை மேக்சிமம்.
ஆமாம், அது போக வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து கரூருக்கு வரும்போதும் திரும்ப எதிர்கட்சியாக நிற்கிறாரு.
அதுதான்.
அப்போ ஆளுங்கட்சி பலத்தோட விஜயபாஸ்கர் மோதுறாரு அமைச்சரா இருந்து, அப்போயும் வந்து senthilbalaji ஜெயிக்கிறார். அதனால senthilbalaji வந்து ஒரு ஏற்கனவே பல பேட்டிகளில் நம்மளே பேசியிருக்கோம், கிரவுண்ட் ஒர்க்கில் அவர் வந்து அடிச்சுக்க முடியாது. இது அதிமுக காரர்கள் பல பேர் என்கிட்ட ஒத்துக்கிட்ட விஷயம். அவர் வந்து களப்பணியாளர், தூங்காமல் கொள்ளாமல் வேலை பார்ப்பார் அப்படின்ற ஒரு செய்தி. அதனால இப்போ செந்தில் பாலாஜிக்கு வந்து இது ஒரு அவருக்கு பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த மினிஸ்டர்ன்ற ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் இப்போ வந்து அவர் இயங்க முடியும் அவர். ஏன்னா அமைச்சருக்குன்னா அது ஒரு ஒரு எல்லை கோடு இருக்குது, எது வரைக்கும் போகலாம், என்ன எந்த அளவுக்கு ஏறி இறங்கி செயல்படலாம் அப்படின்றதுல ஒரு இது இருக்கும். இப்போ அவருக்கு அது இல்லை, வெறும் அவர் கட்சி பிரதிநிதி எம்எல்ஏவாக தான் இருக்கார்.
அது அவர் ஒரு விதத்தில் சாதகமாக கூட மாறினாலும் மாறலாம். அதனால தேர்தல் நேரத்தில் அவர் மும்முரமாக வேலை பார்க்கறதுக்காக ஒரு இது இருக்கும். இதில் என்னென்னா ஒரு வழக்கு இதில் வந்து இந்த பண்ணது வந்து எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் இப்போ சிபுசோரன் வழக்கில் அவர் வெளியே வந்து சீஃப் மினிஸ்டராகவே இருக்கார், முதலமைச்சராகவே இருக்கார்.
ஆமா, முதலமைச்சராகவே இருக்கிறாரு. அது அதிகாரமிக்க பதவி இல்லையா?
அதான்
அமைச்சரே அதிகாரமிக்க பதவி, சாட்சியை கலைச்சிருவாங்க, இவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன வேணாலும் நடக்கும்னா ஒரு முதலமைச்சராகவே இருக்காரு, அது அதிகாரமிக்க பதவி இல்லையா?
அது மாதிரி ஏற்கனவே ஜெயிலில் இருந்தார், அதாவது முதலமைச்சராகவே இருந்ததும் உண்டு. அதே மாதிரி பெயிலில் வந்து அப்புறம் பெயில் கொடுக்கும்போது தான் இவரை வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் இவருக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சொன்னாங்க. இவருக்கு கொடுக்கும்போது அந்த கண்டிஷன் போட்டு கொடுக்கல, நீங்கள் மந்திரியாக இருக்கக்கூடாதுன்ற கண்டிஷனை போட்டு கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் இதில் தீவிரப்படுத்துகிறாங்க அந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேரும் தீவிர. இதில் நீதிபதிகள்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், இந்த நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சுவாரஸ்யம்தான் அது.
இடையில ஆளுநர் கொஞ்சம் அடம் பிடிச்சாரு.
நம்ம ஜனநாயக நாட்டில் நீதிபதிகள் குன்கா வந்து ஜெயலலிதாவுக்கு அவ்வளோ பெரிய சீரியஸாக அத்தனாயிரம் பக்கம் ரிப்போர்ட் எழுதி தீர்ப்பு வழங்கினார் குற்றவாளின்னு. ஆனால் குமாரசாமி ஏதோ ஒரு கணக்கை போட்டார், நிரபராதின்னு விடுதலை பண்ணிட்டாரு.
நமது எம்ஜிஆர்ல இருந்து பணம் எக்கச்சக்கமா வந்துருச்சு, சந்தா. நமது எம்ஜிஆர் பணம் சந்தா எக்கச்சக்கமா வந்துருச்சு, அதுல வர பணத்துல தான் வாங்குற கணக்கு சொன்னாங்க.
ஆமா ஆமா
ஆனா அது எந்த அளவுக்கு அது உண்மைங்கிறது அதிமுக தொண்டன்ல இருந்து எல்லாருக்கும் தெரியும்.
அதான் தெரியும்.
ஏன்னா நமது எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய சர்க்குலேஷன் ஆகும்னு தெரியும். அவங்க அந்த கணக்கெல்லாம் சொன்னாங்க. எப்படி பணம் வந்துச்சு, நமது எம்ஜிஆர் நம்பர் 1 லீடிங் இதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அவங்க.
ஆமா ஆமா. அதுக்கடுத்து உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் திரும்ப வரவே இல்லை. ஜெயலலிதா சாகிற வரைக்கும் அந்த தீர்ப்பு வரல. ஆனால் சசிகலா பதவியேற்க போறாருன்னு அந்த தீர்ப்பு திடீர்னு தேதி அனௌன்ஸ் பண்ணி விறுவிறுப்பாக வந்துச்சு.
பிப்ரவரி 14 வந்துருச்சு. ஆமா,
அதனால நம்ம நீதிமன்றங்கள் வந்து நம்ம ஜனநாயக நாட்டில் இந்த மாதிரி பல விசித்திரங்களை பார்த்துருக்கு. நம்ம பராசக்தி காலத்துல வந்து பல விசித்திரங்களை பார்க்குறவாங்க.
இந்த நீதிமன்றம் எத்தனையோ விசித்திரமான வழக்குகளை எடுத்து அது கலைஞர் எழுதுனது கலைஞர் கட்சி எதிர்கட்சி எல்லாருக்கும் பொருந்தது.
அப்படி வழக்குகளை பொருந்தும். இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வந்து இப்போ செந்தில் பாலாஜிக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் மறுக்க ஏற்கனவே சொல்கிறாங்க, ஒரு 96 அமைச்சர்கள் எல்லா மாநிலத்திலையும் சேர்த்து சென்ட்ரல் மினிஸ்டர் எல்லாம் சேர்த்து இவ்வளோ பேர் வந்து பெயிலில் தான் இருக்காங்கன்றாங்க. அட்லீஸ்ட் அதை கிரிமினல் கேஸில் இருக்காங்க, அட்டாச்சு லிங்க்டு எல்லாருமே சென்ட்ரல் மினிஸ்டர் முதற்கொண்டு இருக்காங்க.
ஓ, பாஜகல
சிஎம் இருக்காரு, என்ன நிறைய பேர் சென்ட்ரல் மினிஸ்டர் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் இருக்காங்கன்றாங்க. அரௌண்டு 100ன்றாங்க. அவ்வளோ பேரும் பெயிலில் இருக்காங்க. அவங்கெல்லாம்
அவங்களுடைய பதவி ஃபுல்லா காலியா? நீ இது ஒரு முன்மாதிரியா வச்சு
இல்லையா, அது அதான் பண்ணலை, இது வரைக்கும் பண்ணலை, இப்போதானே பண்ணியிருக்காங்க, இவரை தானே பண்ணியிருக்காங்க குறி வச்சு.
இல்ல, இப்ப இதை ஒரு முன்மாதிரியா போட்டு எல்லாரும் கேஸ் போட வேண்டியதானே? அந்தந்த இதுல bjp மினிஸ்டருக்கு எதிராக காங்கிரஸ் அது போட்டா என்ன ஆகும்?
ஆமாம், போடணும், அதுக்கு முன்மாதிரி இருந்தால் போடணும்.
இது ஒரு முன்மாதிரியா எடுத்தா ஒரு 100 மினிஸ்டர் பதவி காலியா?
ஏங்க இதுவே வந்து ஒரு விதத்தில் அடிப்படையில் சரி, இப்போ senthilbalaji மந்திரி பதவியை விட்டு இறங்கிட்டாரு, இனிமே சாட்சியை கலைக்க மாட்டாருன்னு யாரும் கேரண்டி தர முடியுமா? அந்த அவர்கிட்ட அதிகாரம் இருக்காதா? அவர் மாவட்ட செயலாளர் இருக்காரு, கட்சியில் இருக்காரு, அப்படி அதிகாரம் இல்லாமல் போயிருமா? இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு இதுதான். பட் நீதிமன்றம் வந்து சில வழக்குகள் இந்த மாதிரியான ஒரு இறுக்கமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா இது அதிகாரத்தில் இல்லாத எத்தனையோ பேர் சாட்சிகளை கலைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு அருவாள் எடுத்து வெட்டுற ரவுடி கொலைக்கேஸு 2 பேர் சாட்சி சொல்ல வர்றான்னா அந்த அவனுக்கு பெயில் கொடுக்குறாங்க. அவன் திரும்ப அருவாள் எடுத்து அந்த 2 சாட்சியை மிரட்ட மாட்டானா?
அவன் பெயில தான் சுற்றிட்டு இருக்கான். ரவுடிக்கே அந்த நிலைமை இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு பொறுப்பாக நாளைக்கு எலெக்ஷன்ல திரும்ப ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அரசியல்வாதிக்கு அதை விட பொறுப்புகள் அதிகம் இருக்கு இந்த ரவுடிகளோட. ஆனால் அந்த ரவுடிகளே பெயிலில் விட்டுட்டு அவன் சாட்சிகளை மிரட்டுறான், அதை விட்டுட்டு இது ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதுதான் ஒரு விசித்திர வழக்குகளில் இது ஒன்று அப்படின்னு போயிடணும். அதனால வந்து செந்தில் பாலாஜி இது அரசுக்கு வந்து ஒரு விதத்தில் இது ஒரு பின்னடைவாக இருக்கும். பட் செந்தில் பாலாஜியை பொறுத்தளவில் இது ஒரு இதாக தான் பண்ணுறாரு. ரெண்டாவது அவரை பொறுத்தளவில் அவருடைய வழக்கறிஞர்கள்ட்ட பேசுனதை விதத்தில் வச்சு சொல்கிறேன், அவர் கேஸை பொறுத்தளவு அது ஜெயிக்க போகாத முடியாத கேஸு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா முத முத அவர் மேலே கேஸ் போட்டப்பயே மொதல் கேஸு அவர் மேலே இல்லவே இல்லை, எஃப்ஐஆர் வேற ஒரு 12 பேரில் இருந்துச்சு. அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்கப்பட்டு அவருக்கு வந்து 3 மாதம் சிறை தண்டனையும் அனுபவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸை தூசி தட்டி திரும்ப இதை விசாரிங்கன்னு சொல்லி ஒரு ப்ரெஷரில் திரும்ப ஒரு இது வருது, விசாரிக்க சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது. அவர் MS Ramesh நினைக்கிறேன், அந்த நீதிபதி தான் உத்தரவிட்டார். அந்த கேஸை தான் திரும்ப எடுத்து விசாரிக்கணும் போது ஏற்கனவே அந்த 12 பேரை விட்டு இவரை ஏன் ஒன்றாக்கி புது எஃப்ஐஆர் போடுறாங்க. அது 1க்கு 3 கேஸாக போடுறாங்க. அதில் தான் இந்த ஒரு கேஸாக விசாரிக்கிறதா 3 கேஸாக விசாரிக்கிறதான்ற பிரச்சனை வந்துச்சு. அதில் வந்து அவங்க என்ன நினச்சாங்கன்னா, 3 கேஸை தனித்தனியாக விசாரிச்சா ஒரு இதில் வந்து பெரிய சாட்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்குது, 2000 பேர் இருக்காங்க. அதுலலாம் குறைவான சாட்சிகள் இருக்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சு இவரை கன்விக்ட் பண்ணிட்டோம்னா மேற்கொண்டு இவரை வந்து தேர்தலில் நிற்க முடியாத அளவுக்கு ஆக்கிடலாம் அப்படின்ற மாதிரியா நினச்சி பரபரப்பாக வேலை பார்த்தாங்க. பட் சுப்ரீம் கோர்ட்டே வந்து 3 கேஸையும் ஒன்றா தான் சேர்த்து விசாரிக்கணும், ஒரே சப்ஜெக்ட், ஒரே குற்றச்சாட்டு, அதில் என்ன ஒரே அக்யூஸ்டு, ஒரே விசாரணை அமைப்பு, எல்லாமே ஒன்று, இதை போய் எதுக்கு 3ஆ பிரித்து டயத்தை வேஸ்ட் பண்ணும், கோர்ட் டயத்தை வேஸ்ட் பண்ணும் அப்படின்ட்டாங்க. அதனால தான் அந்த கேஸ் வந்து ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. இப்போ கூட பாருங்க, அவங்க வந்து அவர் வந்து இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அவர் எந்த பொறுப்புக்கும் வரக்கூடாது அப்படின்னு கூட அமலாக்கத்துறை கோரிக்கை வச்சிருக்கு. ஆனால் அதை உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கலை. ஒருவேளை அவர் திரும்ப மந்திரியாக வந்தால் அப்போ வாங்க, இப்போ எல்லாத்துக்கும் கண்டிஷன் போட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி அதில் ஒரு இதாக நடந்திருக்காங்க. உச்சநீதிமன்றம் ஒரு அவருக்கு சாதகமாக கொஞ்சம் நடந்திருக்காங்க.
இல்லை, இவங்க நம்ம நீதிமன்றம் ப்ரொசீடிங் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பத்திரிகையாளருங்கிறப்ப உங்களுக்கு இந்த நீதிமன்ற இதில் எது தெரியுதோ இல்லையோ, நம்ம எல்லாரும் எதை ஃபாலோ பண்ணுவோம்னா இந்த கேஸ் எதை கோட், ஒவ்வொரு கேஸுமே கோட் பண்ணுவாங்க. இப்போ அந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் கேஸ்னாலே அந்த கேசவ பாரதி அதை சொல்லுவாங்க, மண்டல் கமிஷன் கேஸ் லாசன்ஸ் அதை வச்சுதான் சொல்லுவாங்க இதற்கு முன்மாதிரி.
ஆமாம்மா, கேஸ் லாஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. பழைய கேஸ் லாஸை வந்து ஆமாம் பிரசிடென்ட்டு,
இப்போ இந்த ஆளுநருக்கு கொட்டு போட்ட வழக்கு வந்ததை நீங்க மசோதா இது பண்ணோன்னு அப்ப எல்லாரும் சொன்னது என்ன, இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்தாது, இனி எந்த ஆளுநர், ஏன்னா இது ஒரு முன்மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு.
அதான் ஆல் ஓவர் இந்தியா. ஆமாம்
அப்ப அதையே தான் நான் கேட்கிறேன், ஒரு கேஸ்ல இப்படி ஒரு புதுசா ஒரு மினிஸ்டர் ஒருத்தருக்கு ஜாமீன் கொடுத்தாச்சு, ஜாமீன் கொடுத்தா அவர் அதிகாரத்தை கலைப்பாரு, ஏன் அமைச்சரா இருக்கிறாரு, அப்ப அமைச்சர் பதவியை கொடுங்க, இனிமே அமைச்சரா இருந்தா அவருக்கு ஜாமீன் கிடையாதுங்கிற ஒரு வந்து ஜெயில் ஆறு போஸ்ட்டுன்னு ஒரு கேள்வியை கேட்டீங்களே, இதே இதுதான் இப்ப பாஜகல மற்ற மாநிலங்கள்ல எவ்வளவு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ், சீஃப் மினிஸ்டர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறாங்க, அமைச்சர்களா இருக்காங்க, அவங்க மீது இவ்வளவு கேசஸ் இருக்குன்னா அப்ப இதை ஒரு இதை வச்சு ஒரு கேஸ் போட்டா அப்ப 100 மத்திய அமைச்சர் பதவியில ராஜினாமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் எப்பயுமே வந்து முன் தீர்ப்பு முறைன்னு, முன் தீர்ப்பு முறைன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா எடுப்பாங்க. ஆமா
அதை தான் கேஸ் லான்னு சொல்லுவாங்க. அதாவது போன தீர்ப்பை வந்து சட்டமாக்குறது, அதே ஒரு சட்டம் மாதிரி.
ஆமா, சட்டமாக்கி
அதான் அந்த கேஸ் லாவாகிறது, அதான் கேஸ் லான்னு சொல்லுவாங்க.
முன்மாதிரி வழக்காயிடுச்சு அது.
ஆமாம், அது இப்போ அது அந்த வழக்கு வரும்போது இனிமே வர்ற கேஸுகள்ல கண்டிப்பாக இங்கே பாருங்க இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்ற இதை வந்து கோட் பண்ணுவாங்க. நீ அமைச்சர் பதவியில் தொடரணுமா ஜாமீனா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான இனிமே இந்த தீர்ப்புல இருந்து இனிமே அது வரும். எல்லா உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற தீர்ப்புகளுமே ஒரு சட்டம் தான் ஏறக்குறைய. அதனால இனிமே வர்ற கேஸுகளை அது வரத்தான் செய்யும்.
இது அவங்களுக்கு தானே மிகப்பெரிய பின்னடைவு. அப்படி ஒன்று வந்துச்சுன்னுங்களேன், நீங்க எலெக்ஷன் டயத்துல எந்தெந்த எம்பி எம்எல்ஏகளுக்கு என்னென்ன குற்ற வழக்கு இருக்குன்னு ஒரு செய்திகள் எல்லாத்தையும் போடுவாங்க. தமிழ்நாட்டில் அப்படி ஒன்றும் பெருசா இருக்காது, கேரளால அவ்வளோ பெருசா இருக்காது. வடக்க பார்த்தீங்கன்னா என்னென்னமோ கேஸ் இருக்கும். இந்த வெற்றி பெற்ற எம்பியினுடைய குற்ற பின்னணின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிர்ந்துருவோம்.
ஆமா ஆமா ஆமா.
என்னன்னு கேட்டீங்கன்னா அது bjp பண்ணியிருக்குன்னு குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா காங்கிரஸ் எம்பிட்டையும் அதே இருக்கும். ராஷ்டிரிய அங்க வந்து ரொம்ப அசால்ட்டா இருக்கும். தமிழ்நாடு மாதிரி எம்பிக்கெல்லாம் என்னென்னமோ வழக்குகளா வரும். இப்ப இந்த முன்மாதிரி போட்டாங்கன்னா அவங்க வட இந்தியாவிலையும் bjp எம்பிக்களுக்கு தானே மிகப்பெரிய ஆப்பு. இப்ப senthil balaji
இல்ல இல்ல, நீங்க கேட்கறது யாருன்னு பார்க்கணும்னா, கேட்கறது அமலாக்கத்துறை போய் இங்க கேட்குது, அங்க கேட்காதுல்ல.
அங்க கேட்காது.
கேட்டாதானே கேட்கிற அழுகிற பிள்ளை தானே பால் குடிக்கும். எங்க போய் கேட்கறாங்களோ?
அமலாக்கத்துறை திமுக தான் கேட்கணும்.
ஆமா,
திமுக, மம்தா பானர்ஜி, பினராயி விஜயன் அந்த மாதிரி தான் கேட்கணும்.
கம்யூனிஸ்ட் எல்லாம் பார்த்தா அந்தந்த ஸ்டேட்ல வந்து விஜிலன்ஸ் வந்து ஆளுங்கட்சியை கேட்காது, எல்லா இடத்துலையும் உள்ளதுதான் இது.
அதனால ஒரு முன்மாதிரி கேஸா எடுத்துக்கிட்டு நாளை பின்ன ஒரு உதவுறதுக்கு எதிர்கட்சிகளுக்கே நாளைக்கு இது வாய்ப்பா போயிடும். செந்தில் பாலாஜியை தொட்டது தப்புன்னு அவங்க நினைக்கிற மாதிரியான ஒரு சூழலா போயிடும்.
ஆமா,
இப்ப
இல்ல நீங்க இதே தாங்க கவர்னர் அதிகாரத்தை நீங்க உயர்த்த உயர்த்த அந்த தீர்ப்புமே நல்ல தீர்ப்பு தான். நீங்க கவர்னர் அதிகாரத்தை வந்து நாளைக்கு இது இப்ப மைனாரிட்டி கவர்மெண்டா bjp வந்துருச்சு, அடுத்த தடவை ஒரு ஆட்சிக்கு வராம காங்கிரஸோ இல்லை வேற ஆட்சியோ வருதுன்னு வைங்க, அவங்களும் bjp ஆள்ற மாநிலத்துல இதே தானே சொல்லுவாங்க.
ஆமா, இந்த கேஸை சொல்லலாம்.
கவர்னரை வந்து போட்டு அவனும் ஏற்றி விட்டுட்டு அந்த ஆட்சியை குலைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுவாங்கல்ல. அதனால வந்து ஜனநாயகத்துக்கு நல்லதுன்றதுல விதத்துல வந்து இந்த தீர்ப்பு வர்றது நல்லதுதான்.
இதெல்லாம் இந்த மாதிரி தீர்ப்பு வர்றது நல்லதுதான். இப்ப எடப்பாடி அவர்கள் amitshah கூட்டணி இது எப்படி இருக்கு? ops சேர்த்துக்குவாங்களா மாட்டாங்களா? அந்த கூட்டணியில பாமக வருமா வராதா? எப்படி பாக்குறீங்க? எடப்பாடி எப்படி ஹோப்பா இருக்கிறாரா? ஒரு பெரிய லெவலில் திமுகவை அடிச்சிடலாங்கிற நம்பிக்கையோட இருக்கிறாரா?
இல்லைங்க, இப்போ அதிமுகவும் bjpயும் விலகுனப்ப வெடி போட்டு கொண்டாடினாங்க. ஆனால் இப்போ இணைந்த பிறகு அந்த உற்சாகமே ரெண்டு பக்கம் இல்லை. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சோகம் மூஞ்சியோடய இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. ஒரு உற்சாகம், ஆகா சேர்ந்துட்டோம் பாரு, இனிமே ஒன்று என்ன பண்றோம் பாரு, சேரக்கூடாத ரெண்டு கட்சி சேர்ந்துட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு உற்சாகம் அங்கே இல்லை. அதனால ஏன்னா ஏற்கனவே அவங்க ரெண்டே சேர்ந்து தான் இருந்தாங்க, பாமகவும் சேர்ந்தா இருந்தே 75 சீட்டு தான் வர முடிஞ்சிச்சு. இப்போ இவங்க அப்போ ஆளும் பலம் இல்லை, அவங்க வந்து திமுக ரொம்ப வீக்காக இருந்துச்சு. அதிமுக கொடுத்த பணத்தை விட, தேர்தலுக்கு கொடுத்த பணத்தை விட கம்மியாக தான் திமுக கொடுத்துச்சு.
ம் ம்
இப்போ அதை விட கூட கொடுக்கும் திமுக. அதனால இந்த மாதிரியான வாய்ப்புகள் வசதிகள் திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. அதிமுகவுக்கு இன்னும் பலவீனமாயிருக்கு. இப்போ போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவங்க bjpயை விட்டுட்டு தனியாக அதை கண்டினியூ பண்ணியிருந்தா கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம், ஏதோ ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிருக்கும். அதையும் அவங்க பிரிஞ்சு நின்று பல இடங்கள்ல இவங்க டெபாசிட் இழந்து, பல இடங்கள்ல அதிமுகவும் டெபாசிட் இழந்து, அவங்க ஒரு ரெண்டுமே பலவீனமான கட்சின்ற மாதிரியான ஒரு இதாயிடுச்சு. ரெண்டு பலவீனமான கட்சி ஒன்று சேர்ந்து ஒரு பலமான கூட்டணியை எப்படி எதிர்க்கும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கு. 45 புள்ளி பிளஸ்ல இருக்க திமுக, நீங்க ஆன்டி இன்கம்பன்சியோ இல்லை vijay வர்றதுனாலயோ ஒரு 5% போனா கூட 40% வரும். இந்த ரெண்டு கூட்டணியும் சேர்ந்து வரணும்ல 40%. நீங்க அரித்மெட்டிக்கா இது 23, அது ஒரு 18, 41 அப்படின்னு 41 வந்துடும் நினைக்க முடியாது. ஏன்னா இப்ப vijay உள்ள வர்றாப்புல, போன தேர்தலில் vijay இல்லை, இந்த தேர்தலில் vijay உள்ள வர்றாப்புல. vijay வந்து அட்டாக் பண்றத பூரா திமுகவை அப்படிங்கிறப்ப அவர் பெருவாரியான எடுக்கிற வாக்குகள் வந்து அதிமுக பாஜக அந்த ஓட்டு seeman இதைத்தான் எடுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, திமுக எதிர்ப்பு வாக்குல தான் கரெக்டா பேசுறாங்க,
அப்ப வந்து உங்களுக்கு எதிர்த்தரப்பு ஓட்டுகள் தான் போகுமே தவிர திமுக வந்து பெருசா போகாது. அப்படியே போனாலும் நீங்க வச்சுக்கோங்க, ஒரு 4% 5% போனா கூட vijay 10க்கு மேல வாங்கினா அதிமுகவுடைய வாக்கு வங்கி நிறைய குறையும்.
குறையும்.
அப்படின்னு வரும்போது ஆமா, அப்படின்னு பண்ணும்போது அவங்களுக்கு அதிமுகவுக்கு பின்ன அந்த இதுல மைனஸ் ஆயிரும்.
seeman அவுட் ஆயிடுவார், ரொம்ப காலியாயிருவார்.
பழைய கூட்டணி அரித்மெட்டிக் கணக்கா நம்ம போட முடியாது vijay ஃபேக்டர் இருக்கனால. அதனால வந்து இப்பயும் திமுகவுக்கு தான் ஒரு ஃபேவரா இருக்கு. இது இந்த கூட்டணி வந்து பாமக நீங்க கேட்டீங்க, பாமக வந்து இன்னும் ஒரு சைலண்டா தான் இருக்காங்க. அவங்க அப்பா பையனுக்குள்ளேயே பிரச்சனை இல்லை.
திமுக ஹவுஸ்ஃபுல் சொல்லிட்டாரே ஸ்டாலின்.
ஸ்டாலின் ஹவுஸ்ஃபுல்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது இன்னொன்னு சொன்னார் பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் முந்தா நாள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, பாமக இருக்கும் இடத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு அவர் ஒரு சிக்னல் கொடுத்துட்டாரு சிஎம்க்கு.
ஆமா,
அப்படி ஏதாவது பேச்சுவார்த்தை நாங்கள் போயிடுவோன்ற மாதிரி. அதனால வந்து அவர் இத்தனை வருஷமா பல வருடங்களாக பல தேர்தல்களாக கூட இருந்த ஒரு விசுவாசிய ஸ்டாலின் அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டாரு.
அனுப்ப மாட்டார். அதுக்காண்டி தான் அவரும் அந்த ஸ்டேட்மெண்ட் விட்டார்.
ஆமா,
என்கிட்ட விசிகா இருக்காங்க, அவங்க எனக்கு போதும்பா, நீங்க வேணாங்கிறது தான் அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இவர் சொன்னார்.
அதான் அதான். ஆமா ஆமா. ஆனா தேமுதிக என்ன பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி தான் கேள்விப்படுது. ஹவுஸ்ஃபுல்னு சொல்றேன்.
திமுகவா
ஆமா ஆமா, திமுக அவ தூக்குற கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க,
அவங்களுக்கு மட்டும் பிளாக்ல கொடுத்து உள்ள டிக்கெட் உள்ள விட்டுருவாங்க ஹவுஸ்ஃபுல்லா இருந்தாலும்.
அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது சேர்த்துட்டா இன்னும் பலமா இருக்கு. ஏன்னா பழைய கூட்டத்தை விட கமலஹாசன் ஒன்று சேர்ந்துருக்காப்புல, அது ஒரு 3+, 3+ல ஒரு பாதி போனா கூட பாதி வரும் இல்லைங்க.
கமலஹாசனால பிளஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
3+ ஒரு ஓட்டு தானே, என்ன இருந்தாலும் ஒரு கட்சி 3%க்கு மேல ஓட்டு வாங்கி
இல்ல, என்னுடைய கான்செப்ட் இப்போ உங்களுக்கு தேர்தல் இதுல உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம சொல்லி ஒன்றும் புதுசாக தெரிய போறது கிடையாது. கமலஹாசனுடைய வாக்குகளை எப்படி நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஜெயலலிதாவுடைய வாக்குகள் வந்தது அவங்களுக்கு. அப்புறம் bjp mind set இருந்து அண்ணாமலை மாதிரியான ஆட்களை பிடிக்காத bjp மைண்ட் செட், இந்த ஆட்கள் தான் வாங்கினாங்க. வெற்றி பெற்று அவருக்கு அதிகம் வாங்கின தொகுதி எது? மயிலாப்பூர், நங்கநல்லூர், ஸ்ரீபெரும்புதூர், மதுரை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு. இது எல்லாமே admk பெல்ட். ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டு எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களால் வந்த ஓட்டு. ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா கொஞ்சம் பிராமின்ஸ் ஓட்டு அப்படியே கமலஹாசனுக்கு வந்தது. வட தமிழகத்துல கமலஹாசன் கட்சிக்கு கேண்டிடேட்டே இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
வன்னியர்கள் பறையர்கள் மத்தியில அவருக்கு ஓட்டு விழுப்புரம், கடலூர், பள்ளிகொண்டாலாம் அவருக்கு போஸ்டரே இல்லாத நிலை இருந்தது.
ஆமா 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 ஆமா,
இந்த கமலஹாசனுடைய வாக்குகள், அதாவது அப்பட்டமான பிராமின்ஸ் மற்றும் RSS mind set கொண்டவர்கள் கமலஹாசன் வாக்களிச்சாங்க. திமுகவோட அவர் சேரும்போது இவர் பிரச்சாரம் செஞ்சு அந்த குரூப் திமுக ஓட்டு போடுவாங்களா?
அதான் சொல்ல வரேன். நீங்க வந்து முழுக்க முழுக்க பிராமணர் வாக்குகளை மட்டுமே அவர் வாங்கினாருன்னு நான் ஏற்றுக்கல. அது பிராமணர் வாக்குகளை ஓரளவுக்கு வாங்கினார், பல சைடில் கலந்து வாங்கினார்.
மதுரை சைட்லாம் கலந்து வாங்கினாரு.
இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்ல வந்து நீங்கள் தெற்கு தொகுதியில் பிராமணர் ஓட்டை மட்டும் வாங்கி அவர் அவ்வளோ தூரத்துக்கு வரல, ரெண்டாம் இடத்துக்கு வரல. 4000 வாட்டில் என்னமோ தான் அவர் இதை வந்தார்.
அல்ல, அது ஒரு திமுக எதிர்ப்பு ஓட்டு தானே வந்தது கமலஹாசன்.
அதை தான் சொல்கிறேன்.
இந்த ரெண்டு திராவிட கட்சி வேணான்னு சொல்லக்கூடிய இந்த seeman அந்த மாதிரி மைண்ட் செட் உள்ளவங்க தானே கமல் கட்சின்னு இருந்தாங்க. ரெண்டுமே வேணாண்டா அப்படின்னு அப்படி ஒரு குரூப் இருப்பாங்களா, அந்த குரூப் தானே கமலுக்கு ஓட்டு போட்டாங்க.
இப்போ நான் அதனால தான் சொல்ல வந்தேன், அதில் 1.5% ஓட்டு திமுக வர. கமலஹாசன் ரசிகர்னு ஒருத்தன் இருப்பான் பாருங்க, கமலஹாசனுக்காக போடுவோம்டான்னு போட்டான் பாருங்க. நீங்கள் அப்படி ஒரு இருக்காங்க எப்படியோ, அது ஒரு சில ரசிகர்கள் இன்னும் இருக்காங்க.
அப்படி ஒரு குரூப் இருக்கிறாங்க. அந்த
அந்த மாதிரி இருக்க ரசிகர்கள். ரெண்டாவது கமலஹாசனுடைய ஒரு ஆத்மார்த்தமா நேசிக்கிறவங்க, அவங்க ஒரு 1% இருந்தால் அதுதான் வரும்னு சொல்ல வந்தேன். 1 to 1.5% வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வரும்.
வரும், திமுக டிரான்ஸ்பர் ஆகும்.
ரெண்டாவது நீங்கள் பிரச்சாரத்தில் ஒரு பலம் இருக்குங்க. நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு லீடர்ஸ் போயிட்டே இருப்பாங்க. ஸ்டாலின் போவார், அடுத்து வந்து திருமாவளவன் போவார், செல்வ பெருந்தகை காங்கிரஸ் வைகோ போவார், அங்கிட்டு ராஜீவ்காந்தி இவர் ராகுல் காந்தி வருவார்.
வைகோ வைகோ ராகுல் காந்தி வருவாரு.
அப்படி வரும்போது கமலஹாசன் போவாருன்னா அது ஒரு அந்தஸ்து வந்துடும் உங்களுக்கு.
அந்த ஒரு ஸ்டார் அந்தஸ்து கிடைச்சு.
ஒரு நிறைய இது ஒரு பலமான கூட்டணி இதுதான் வெற்றி பெறும்னு நினைச்சு, சரி இதுக்கே போட்டுருவோம்டா, எதுக்கு ஓட்டை வேஸ்ட் பண்ணிட்டு அப்படி ஜெயிக்கிற கட்சிக்கு போறதுக்குன்னு ஒரு சில பர்சன்டேஜ் இருக்கும்.
அதெல்லாம் ஒரு கூட்டம் வர்றப்போ ஒரு நம்பிக்கை வந்துடும், ஹோப்.
ஆமாம், நம்ம நம்பிக்கை வந்துடும். அதனால அது அந்த விதத்தில் கமலஹாசன் வந்து சில ஈர்ப்புகளை பண்ணுவார். ஸோ அது ஒன்று கூடுது. நான் சொல்கிறேன், ஏற்கனவே இருக்கிறதோட ஒரு அடிஷன் வந்திருக்கு. இங்கேருந்து ஒன்றும் மைனஸ் ஆகலை. இப்போ எஸ்டிபிஐ வந்து அதனால பெரிய மைனஸ் கிடையாது. வந்தாதான் முஸ்லீம் ஓட்டு திமுகவுக்கு உழுவுன்னு இல்லை, இல்லைனாலும் உழுந்துட்டு தான் இருக்கும், வேற வழியே இல்லை.
இல்லைனாலுமே விழுது, இல்லைனாலுமே விழுது விழுது.
அது இது வர்றதுனால கூடுதல் இன்னொரு இது வந்தா அது ஒரு அடிஷனல். அதில் கொஞ்சம் 10 ஓட்டு பிரியுமா ஒரு பூத்துக்கு, அது வேணாம், ஒரு முஸ்லீம் பூத்தில் 10 ஓட்டு பிரிஞ்சு அந்த 10ஐயும் கொண்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி வர்றதுதான். அப்படிங்கும்போது நான் என்ன சொல்ல வரேன், அங்கே சேதாரம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அடிஷன் தான் வந்துகிட்டு இருக்கு. அப்படி ஒரு பலமான கூட்டணியாக மாறிட்டு இருக்கு. அது மாதிரி இப்போ அதிமுகவும் bjp யும் மாறணும். அந்த கூட்டணி
பாமக சேர்ந்துச்சுன்னா சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி வரையும் ஒரு இதாகாது அவங்களுக்கு.
அவங்களுக்கு கொஞ்சம் ப்ளஸ்ஸாக தான் இருக்கும்.
ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதுதான் அவங்களுக்கு கை கொடுத்துச்சு.
நின்று அதில் தானே அவங்களும் 5 எம்எல்ஏ வந்தாங்க. அதனால் வந்து அந்த வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. அந்த அங்கே சேரும்போது அவங்க வரும்போது கொங்கும் அந்த இதுவும் சேர்ந்துடும். அப்படியே கோயம்புத்தூர்லேருந்தே அந்த இது வந்துடும்.
ஆமா ஆமா.
அந்த ஏரியா பூரா அவங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அந்த ப்ளஸ் பாயிண்ட், அந்த கொங்கு மண்டலத்தில் ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறதுனால தான் senthil balaji அங்கே இருந்தால் கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து ஒவ்வொருத்தையும் சம்மந்தமாக மனு கொடுக்குறதா சொல்கிறாங்க.
இது எப்படியாவது அவரை தேர்தல் களத்துல இருந்து senthil balaji,
இவர்கிட்ட amitshah அவங்களெல்லாம் சந்திக்கும் போது அவர் இருந்தாருன்னா கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும், அவரை கொஞ்சம் சரி பண்ணி வைக்கணும், அடக்கி வைக்கணும் அப்படின்றதுக்கான.
ஏன்னா சமூகத்துல இருந்து எல்லாமே ஒன்னா இருக்கு, மற்றதுன்னா இதாக்கிடலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால வந்து அந்த அவங்களுக்கு அந்த சைடு இதாக இருக்கும். இப்போ கூட நயினார் நாகேந்திரனை போட்டதுக்கு காரணமே வந்து தென் மாவட்டங்களில் இப்போ அதிமுக பலவீனமாக இருக்குது, அப்போ அந்த ஓட்டை நம்ம எடுக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து சில தரப்புகள் சொல்கிறத வச்சு பார்த்தோம்னா, நீங்கள் நயினார் நாகேந்திரனை ஒரு முக்குலத்தோரை சவுத்தில் எடுத்தோம்னா நாடார் ஓட்டுகள் கொஞ்சம் விரோதமாக போயிடும்னு ஒன்று இருக்குது. இப்போ ஹிந்து நாடாஸ்
அது ஆல்ரெடி நாடார் ஓட்டு தானே bjp கொஞ்சம் கை கொடுக்குது.
இருக்கு, கை கொடுக்குது. ஹிந்து நாடாஸ் வந்து ஆமாம், ஹிந்து நாடாஸ் ஓட்டு தான் கை கொடுக்குது.
கன்னியாகுமரி எல்லாம்
இப்போ nainarnagendran வந்தனால அது கொஞ்சம் குறையுமோன்ற
ஓ, அப்படி பார்த்தா அது கொஞ்சம் மைனஸ்.
மைனஸ் அது. அப்போ ஒரு ப்ளஸ் வந்தால் ஒரு மைனஸு, அந்த மாதிரி மாறி மாறி தான் வரும். அதனால் அது கடைசியில் ஏன்னா சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒவ்வொரு தொகுதிகளையும் 2000 3000 ஓட்டில் மாறி போயிடும்.
அவ்வளோதான் தீர்மானம். 800 900 எல்லாம் தீர்மானிக்குது.
அவ்வளோதான் போயிருக்கு. இதெல்லாம் டி நகர்லாம் 150 ஓட்டில் தோத்துருக்காரு.
அது நம்ம பேராசிரியர் அன்பழகன் கடைசியா நின்னப்பெல்லாம் வெற்றி பெற்றது 960, ஏதோ ரொம்ப இதில் தான் வெற்றி பெற்றார்.
இப்போ இவர் நம்ம தென்காசி தொகுதியிலே அதிமுக வேட்பாளர் ஒரு 300 வாக்கில் தான் லூஸ் பண்ணார். இங்கே டி நகர் சத்யா 150 ஓட்டில் லூஸ் பண்ணார். அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அதிகம்.
விஷயங்கள் அதிகம்.
அதெல்லாம் வந்து வரும்போது எப்படி மாறுன்னு பார்க்கணும்.
இப்போ nainarnagendran வந்துட்டாரு, அதனால ops தேவையில்லைன்னு bjp நினைக்குதோ?
இல்லை, விடமாட்டோம் தான் சொல்லியிருக்காங்க. அவரையும் அமமுகவையும் கைவிட மாட்டோம் தான் சொல்லியிருக்காங்க. அதற்கான பேச்சுவார்த்தை இருக்கும் கண்டிப்பாக. அவரையும் கொண்டாந்து அவரை
இல்லை இபிஎஸ் ஏதோ ரொம்ப ரொம்ப உறுதியால இருக்கிறாரோ?
இல்லை, அவர் அதிமுக சேர்த்துக்கிறதுல ஒத்துக்கவே மாட்டாருங்க.
வாய்ப்பே இல்லை.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. அது எல்லாரும் சொல்லிட்டாங்க, வாய்ப்பே.
அப்ப தாமரையில நிற்பாரு ops?
அவர் வந்து தாமரையில் நிற்கிறாரோ இல்லை சுயேட்சை சின்னத்தில் வாங்க பலாப்பழத்தில் நிற்கிறாரோ அது அவரோடது.
பலாப்பழம் மாம்பழம் நிற்க முடியாது, ஆனா பலாப்பழம் தானா?
ஆமாம் ஆமாம். அதனால் அதில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் அமமுக குக்கர் இருக்குது.
bjp விடாது, bjp விடாது.
bjp அவங்கள வந்து எங்களுடைய கூட்டணியில் நாங்கள் வச்சுக்கிறோன்ற மாதிரி சீட்டு
இப்போ சவுத் சைடு வந்து இபிஎஸ் ஆட்களும் ops ஆட்களும் இணைந்து செயல்பட்டுருவாங்களா? அது பிரச்சனை இல்லை.
வரும்.
தொண்டர்கள்
இன்னும் 1 இயர் இருக்குல்ல, அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கசப்பு இருந்தாலும் முதல் தடவை அப்படி பார்க்குறப்ப அப்படி இருக்கும், ரெண்டாவது மூணாவது ஆய்வு கூட்டங்கள் இப்போ அடுத்த கட்டமாக வந்து அவங்க அதிமுக திமுகவை ஏற்று ஒரு பெரிய போராட்டங்கள்லாம் அறிவிக்க போகிறாங்க இணைந்து.
அதெல்லாம் இதாயிரும். அறிவிக்க போறாங்க.
அப்போ தான் ஜெல்லாகும்னு சொல்லி இணைந்து அதிமுகவும் இவங்களும் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பல போராட்டங்கள் நடத்த போகிறதா ஒரு கேள்வி.
யாரோட? ops பாஜக.
அப்போ தான் அந்த ரெண்டு சக்தியும் ஜெல்லாகும். இப்போதைக்கு கொஞ்சம் முட்டி மோதி கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சு பார்லிமெண்ட் எலெக்ஷனில். அந்த
அந்த அதிமுக பாஜக ரெண்டுமே கொங்கு மண்டலத்துல ஸ்ட்ராங்குங்கிற அந்த ஃபேக்டரி இன்னும் அப்படியே இருக்கா?
இல்லை இன்னும் இருக்க தானே செய்யுது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தோன்னைக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை வந்து அதனால தான் அந்த பகுதியில் இருக்க முன்னாள் அமைச்சர்களும் சரி, இந்நாள் bjp யார் யார் சீட்டு கிடைக்க நிர்வாகிகளும் சரி, இந்த கூட்டணி வரணும்னு ரொம்ப விரும்பினது காரணம் அதான்.
அந்த கோயம்புத்தூர்காரங்க தான் ரொம்ப விரும்புறாங்க.
எல்லாம் கொங்கு பெல்ட்டே, கொங்கு பெல்ட்டில் தான்
அருந்ததியர் ஓட்டு இன்னும் கிடைக்குதா ஏடிஎம்கேக்கு?
கிடச்சிக்கிட்டு இருந்து இருக்கு. எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த பாசத்தில் என்ன பேர் இருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க.
ஆனால் இடையில வந்து ஒரு இது பிரச்சாரம் போச்சு, இது கவுண்டர் கட்சி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி அதில் கொஞ்சம் சேதாரம் வந்துச்சு.
எம்ஜிஆர் ஆமா ஆமா, அதான் கேட்கிறேன்.
அந்த சேதாரம் வந்துச்சு.
ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அருந்ததியர்கள் கவுண்டரா பார்க்கல, தலைவர்களா மட்டும் பார்த்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் அவங்க admk லீடரா பார்க்கல, கவுண்டரா பார்த்தாங்க. அதனால சொல்றேன் அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுதா dmk கொஞ்சம்
அதனால அந்த ஓட்டில் வந்து சேதாரம் இருக்குது. இப்போ அது திமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு.
பார்ப்போம். senthilbalaji அவர்களை அமைச்சரை விட்டு இறக்கி விட்டால் கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற்று விட முடியுமா? இல்லை senthilbalaji இனிமே தான் இறங்கி வேலை செய்வாரா? இனி admk amitshah வுடைய பிளான் என்ன? ops எப்படி ஜெல்லாவாரு?
எதெல்லாம் எந்தெந்த கூட்டணிக்கு எவ்வளோலாம் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய தேர்தல் பகுப்பாய்வு மனநிலையிலிருந்தும் பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ரொம்ப விரிவாக மக்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறத எடுத்து வச்சிங்க. இன்னும் நெருங்கும் போது, தேர்தல் நெருங்கும் போது நிறையா புள்ளி விவரங்கள் எடுப்பீங்க ஒவ்வொரு தொகுதி வாரியாக. அது எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.